ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் நண்பர்களே, அப்படி தானே? ஓகே. ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரதியம்மா ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒரு சில மறக்க முடியாத தருணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே நம்ம வந்து நம்மளுடைய லைஃப்பில் உண்டு. அதில் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எதை மறக்க முடியாத நினைவுகளாக வந்து நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரியா? நிறைய இருக்குது நம்மளுடைய தொடர்புடைய நிறைய நிகழ்வுகள் வந்து நம்மளுடைய லைஃப்பில் மறக்க முடியாததாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான இப்போ எடுத்துக்காட்டுக்கு சிலருக்கு உங்களுடைய பர்த்டே வந்து மறக்க முடியாது, சிலருக்கு வந்து உங்களுடைய கல்யாண நாள், அப்புறம் வந்து சிலருக்கு வந்து உங்களுக்கு குழந்தை பிறந்த நாள், அந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் வந்து நம்மளுக்கு வந்து மறக்க முடியாத நிகழ்வுகளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய லைஃப்பில் வந்து உங்களுக்கு எந்த நிகழ்வு வந்து மறக்க முடியாத நிகழ்வு அப்படின்னு வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரியா? நிறைய இருக்கும், 1 2க்கு மேற்பட்ட நிகழ்வுகளும் நம்மளுக்கு இருக்கலாம். அதையுமே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், வந்து ஷேர் பண்ணலாம். சரியா? இன்றைக்கி நம்ம எல்லாமே வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, இன்றைக்கி ரதியம்மாவுடைய அவுட்ஃபிட் வந்து இதுதான். ரொம்ப நாளாக வந்து நல்லா லாங் ஸ்லீவ் வந்து போட்டு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து அகைன் வந்து ஷார்ட் ஸ்லீவ் போட்டிருக்கேன். ஃபுல்லாக வந்து காட்டுற மாதிரி ஷார்ட் ஸ்லீவ். இந்த ஸ்லீவ் வந்து நான் வந்து தச்சு வந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். ஒரு பட்டு சாரிக்குள்ள ப்ளவுஸு. ஸோ இன்றைக்கி வந்து இதை நான் இந்த ப்ளவுஸுக்காக போட்டிருக்கேன். இந்த ப்ளவுஸுக்குங்க, இந்த சாரீக்கு வந்து போட்டிருக்கேன். பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது இந்த சாரீ. ஒரு 3-4 கலர் ரெயின்போ கலர் மாதிரி நிறைய இருக்குது. சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது உடுக்கிறதுக்கு. பார்த்துக்கோங்க. இதில் வந்து இந்த கலரில் தான் ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. எனக்கு பார்த்தேன் திக்காக கான்ட்ராஸ்டாக போட்டால் நல்லாயிருக்குமே டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறதுக்கு ப்ளவுஸ் வந்து தைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு முடியலை. ஏன்னா ஆல்ரெடி எடுத்து 3 மாதத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. ஸோ உடுக்கலை அப்படின்னு சொன்னோன்னே இந்த ப்ளவுஸை போட்டு பார்த்தேன், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் 5 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்ததுன்னொடனே எப்படி இருக்குது தெரியுமா, அப்படி அப்படி சிக்குன்னு கரெக்டாக இருக்குது பார்த்துக்கோங்க ப்ளவுஸு. ஸோ சாரீ எப்படி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு. சரி, இப்போ வந்து நம்ம அந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஈவெண்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு கதையோட வந்து நம்ம இன்னைக்கு வந்து ஆரம்பிக்கலாம். சரியா? ஓகேவா? ஒரு ஊரில் வந்து ஒருத்தர் ஒரு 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 ஒருத்தர் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் வந்து பயங்கரமான கஞ்ச பிசினாரி. சரியா? ஸோ அவர் வந்து ஒரு கழுதையும் ஒரு நாயும் வந்து வளர்க்குறாரு. என்னெல்லாம், ஒரு கழுதையும் ஒரு நாயும் வளர்க்குறாரு. சரியா? இந்த கழுதைக்கும் நாய்க்கும் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, சாப்பாடு வந்து ஒரு கால்வாசி, அதாவது நம்ம ஃபுல்லாக வயிறு சாப்பிட்றது இருக்கு இல்லையா, அதுக்கு பதில் ஒரு வயிறு நிறையிற மாதிரி தான் இவர் வந்து என்ன பண்ணுவாராம், அந்த கழுதைக்கும் அந்த நாய்க்கும் வந்து சாப்பாடு வந்து போடுவாராம். சரியா? அப்படி இருக்கிற சமயத்துல இந்த நாய் வந்து பார்த்துட்டே இருந்திருக்கு, இந்த ஆளுக்கு நம்ம எவ்வளவுக்குள்ள வீட்டை காவல் காக்குறோம், ஆனா இவன் வந்து நம்மளுக்கு வயிற்றுக்கு கூட சாப்பாடு தர மாட்டேக்கானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யுமா, வீட்டுக்கு யாரும் வந்தா அந்த நம்ம நாய்கள் வந்து குலைக்கலையா, அந்த மாதிரி இந்த நாய் பண்ணாவே என்ன செய்யும், அப்படியே படுத்தே சோம்பேறியாக இருக்கிற நாய் மாதிரியே படுத்தே கிடந்துட்டே இருக்குமா. சரியா? அப்படி ஒரு நாள் அந்த வீட்டுக்கு வந்து ஒரு திருடன் வந்து வந்திருக்கான். சரியா? நாய் வந்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சு, ஆஹா இங்கே வந்து ஆட்டையை போடுறதுக்கு ஒருத்தன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு, கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்ணியிருக்கு, அப்படியே தலையை கொண்டு அப்படியே இது பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டு அந்த ஆளை பார்த்தோன்னே அது குலைச்சி ஓனருக்கு வந்து இன்ஃபார்ம் வந்து பண்ணலை, அப்படியே படுத்துட்டு. உடனே இந்த கழுதை இருக்கு இல்லையா, இந்த கழுதை வந்து பக்கத்துல இருந்து பார்த்துட்டு அப்படியே யோசிச்சிருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கு மைண்ட்ல என்ன ஓடி இருக்கு தெரியுமா? அதாவது எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு நிகழ்வு நடக்கும். அதாவது ஒருத்தங்களை வந்து நம்ம வந்து ஒருத்தங்களை கெடுத்து நம்ம நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு விதமான செயல் நம்மளுக்குள்ள வரும். இந்த கதையை கேளுங்க, இந்த கதையும் அதே மாதிரி தான். ஸோ நம்ம வெளியே வந்து நல்லவனா காட்டிக்கிடணும், நம்மளுக்கு நல்ல பெயர் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம நினைப்போம். அதே மாதிரி தான் இந்த கழுதை வந்து என்ன நினைச்சிருக்கு, இந்த நம்ம வீட்டு ஓனர் வந்து நம்மளுக்கு நல்லாவே சாப்பாடு தரமாட்டேங்காரு. ஸோ இன்னைக்கு வந்து இந்த நாய் வந்து இந்த திருடனை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து நல்லா கணச்சி, கழுதை வந்து கணைக்கும், நம்ம கணச்சி நம்ம ஓனருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடணும். அப்போ அவர் வந்து அந்த நாய்க்கு கொடுக்குற சாப்பாடையும் சேர்த்து நம்மளுக்கு தந்துடுவாரு, அவர்கிட்ட நல்ல பேரும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு இந்த கழுதை வந்து என்ன செஞ்சிருக்கு, கணச்சிருக்கு. கணச்ச உடனேயே அந்த திருடர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஓடிட்டாங்க. ஐயோ கழுதை கணக்குதே, வீட்டுக்குள்ள இருந்து ஆள் வெளியே வந்துருவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க. ஆனா இந்த கஞ்ச பிசினாரி ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த கழுதை கணச்சும் என்ன பண்ணல, அவர் வந்து எழும்பல. எழும்பாம கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிட்டு இருந்தவர் நல்லா தூங்கி முழிச்சிட்டு பிறவு அப்புறமா எந்திரிச்சு வந்திருக்காரு. எந்திரிச்சு வந்துட்டு ரெண்டையும் நாயையும் இப்படி ஒரு பார்வை பார்த்திருக்காரு, கழுதையும் இப்படி ஒரு பார்வை பார்த்திருக்காரு. பார்த்துட்டு யாராவது வந்தாலும் அந்த நாய் தான் குலைக்குமா, அந்த நாயே அமைதியா இருக்கும்போது இந்த கழுதைக்கு என்னவா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய உருட்டுக்கட்டையை எடுத்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அட்டி அட்டி அட்டின்னு அந்த கழுதையை தூங்கும்போது டிஸ்டர்ப் பண்ணுவியா பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுதைக்கு சரியான அடியை கொடுத்துட்டாரு. அடியை கொடுத்துட்டு போட்டு போயிட்டார். அப்ப இந்த கழுதை என்ன செஞ்சிருக்கு, நைஸா அந்த நாயை பார்த்து இப்படி லுக் விட்டுருக்கு. அந்த நாய் சிரிச்சிருக்கு. டேய், ஒரு என் வேலை காவல் காக்கிற வேலைடா, உன் வேலை பொதி சுமக்கிற வேலை, நீ உன் வேலையை பார்க்காம என் வேலையை நீ சேர்த்து பார்க்கணும்னு நினைச்ச. அப்புறம் வந்து என்ன அந்த ஆளு நம்ம ரெண்டு பேரையுமே ஒண்ணு போலதான் பார்க்கான், ஒண்ணு போலதான் நம்ம ரெண்டு பேரையுமே பட்டினி போட்டு சாகடிக்கிறான். நீ என்ன வந்து கெடுத்து அவங்கிட்ட நல்ல பேர் வாங்கலாம் அப்படிங்கிற வெளி மாய தோற்றத்துக்கு ஆசைப்பட்டு என்ன வந்து நீ வந்து குற்றம் கற்பிக்கலாம் அப்படின்னு பார்த்த பத்தியா, அதனாலதான் உனக்கு இந்த தண்டனைடா அப்படின்னு சொல்லிச்சான். ஸோ இந்த கதை வந்து நம்மளுடைய ஒரு ஒருத்தருடைய லைஃப்லையுமே வந்து நம்மளுக்கு ரொம்ப தொடர்புடைய ஒரு கருத்து, அப்படிதானே? சில விஷய இடங்கள்ல வந்து நம்ம நம்மளுடைய வேலையை பார்க்காம மற்றவருடைய வேலையும் சேர்த்து பார்ப்போம். மற்றவருடைய வேலையை மட்டும் இல்லை, அதை வந்து நம்ம வந்து பெருசா செஞ்ச மாதிரி செஞ்சு மற்றவங்கள்ட்ட நம்மளுக்கு வந்து பெருமை கிடைக்காதா அப்படின்னா அடுத்தவர்களை கெடுத்து அடுத்தவர்களை தவறாக சித்தரித்து நாம வந்து அந்த பேரை வாங்குறதுக்கு ஆசைப்படுறோம். அது வந்து என்னைக்குமே நிலைக்காது, அடி உதையில தான் போய் முடியும். சரியா? ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, அப்படிதானே? இந்த வீடியோட இன்ட்ரோடக்ஷன் ஃபர்ஸ்ட் வந்து லைட்டா பாத்துடலாமா? இதுதான் வந்து நம்மளுடைய அந்த எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கா? இதை வந்து நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்? இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை வந்து பார்க்க போகிறோம். சரியா? இந்த கடைக்குட்டி சிங்கம் வந்து படம் பார்த்துருப்பீங்க இல்லையா? கார்த்தி படம். அந்த படம்லாம் வந்து மாயாண்டி குடும்பத்தார், இந்த படம்லாமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கை நிகழ்வுகளோடு தொடர்புடைய படம். அதே மாதிரி இந்த மாமன் அப்படிங்கிற படம், இதெல்லாம் வந்து நான் தியேட்டரில் பார்த்து அழுன படங்கள். ஸோ உறவுகள் அப்படிங்கிறது வந்து சில பலவிதமான பிணைப்புகளால் பிணைக்கப்பட்டது. அதில் வந்து இன்பம், துன்பம், நிறையா வன்மம், துரோகம், அப்புறம் என்ன சொல்கிறது, விட்டு கொடுக்காத தன்மை, நிறைய கலந்த கலவை தான் அது. ஓரளவு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அடுத்த இடத்துல இல்லாட்டாலும் உறவுகளிடையே வந்து அந்த உறவு மீண்டும் தொடர வேண்டும் அப்படின்னா, அதை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுத்துக்கிட்டு, ஒருத்தர் ஒருத்தர் இல்லாட்டு ஒருத்தர் விலகி நம்ம வந்து இது பண்ணால் அந்த லைஃப் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லா கதையினுடைய நியதியுமே. ஆனால் அப்படி இருக்கிறதுக்கு முன்னால் ஒருத்தரும் நம்ம வந்து எப்படி ஈகோ அப்படிங்கிற ஒன்றால் பிணைக்கப்பட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து அந்த கதைகள் வந்து நிறைய விளக்கியிருக்கும். நம்மளும் வந்து படத்தை மட்டும் இல்லை, நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ எனக்கு வந்து ஒரு 2-3 நாளாக நான் வீடியோ போடலை. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து போட்டுட்டு ஒரு வீடியோலாம் வந்து டெலீட் பண்ணேன். அவ்வளோ ஆத்திரம் வந்து வந்துச்சு, பயங்கரமான ஆத்திரம் வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் நினச்சேன், ஒரு காகம் வந்து ரொம்ப பட்டினியாக இருக்குது. சரியா? ஏன்னா ஒரு வாரமாக அது வந்து ஒரு வாரம் ஒரு மாதம் அப்படின்னு கூட பார்க்கலாம். ரீசெண்டாக வந்து அந்த காகம் வந்து போகிற இடத்துல எல்லாமே அதுக்கு வந்து சரியான இரை வந்து கிடைக்கல. சரியா? ஸோ அந்த இரை கிடைக்காத காரணத்தினால அது வந்து எதனாலுமே வந்து நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்து அது வந்துட்டு, அப்படி வந்துட்டு இருக்கும்போது அது தனக்கு எதிராக உள்ள வரக்கூடிய அந்த இரை வந்து நமக்கு வந்து நெருங்கினது அப்படிங்கிறது எல்லாமே தாண்டி நம்மளுடைய பசி மட்டும் ஆறுனா போதும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அதை கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டு அந்த காகம். ஸோ அதனால தான் நான் வந்து நம்ம ஏன் அந்த காகத்தினுடைய வழியில குறுக்க போய் அது வந்து இரையே இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற அந்த காகத்துக்கு நாம இரையா ஏன் போவானே, அது வேறு ஒரு இரையை தேடி அதுக்கு அலைஞ்சு திரிஞ்சு அதற்கான இரையை தேடிக்கிட்டோம். நம்ம வந்து அந்த இரைக்கு வந்து நம்ம இரையாக வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த பேசி ஒரு 10 நிமிஷம் போட்டேன்னு நினைக்கிறேன். நேற்று முந்தானத்து போட்டேன். போட்ட இதை வந்து நானே வந்து பண்ணிட்டேன், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுடைய இந்த சந்தோஷமான இந்த ட்ராக்ல வந்து பயணம் செய்வோம் அப்படின்ட்டு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனி ட்ராக் வந்து போயிட்டு நல்லா இருந்தாலுமே, நான் ஆல்ரெடி சொன்னது தான், எப்படி இருந்தாலும் ஒரு தனியான அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வரும்போது அந்த வாழ்க்கை பயணத்தில் தான் போகணும். சரியா? ஸோ அது வந்து போட்டோம் அப்படியே. எத்தனை நாளைக்கு வந்து அடுத்த இரையையே எடுத்து அடித்து அடிச்சு அடித்து சாப்பிட முடியும்? தனக்கான இரையை அது தேடினா தானே அது வாழ முடியும். ஸோ அதனால் அதை அப்படி போட்டும். சரியா? இப்போ வந்து இதுதான் வந்து நம்மளுடைய ஃபாஸ்ட் அந்த ஃபங்க்ஷனுடைய இது பார்த்தீங்களா? இதெல்லாமே வந்து கிழக்கு சீமையில படத்தில் பார்த்தீங்களா? தாய் மாமன் சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி, சீரு சுமந்த சாதிசனமே ஆறு கடந்தா உருவருமே, மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு கோலிகாட்டில் கூவும் குயிலே. பார்த்தீங்களா? இதுதான் வந்து சீர் சமந்த அந்த நிகழ்வுகள். சரியா? பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு அழகான இது விட பெரியதான உறவு, ஃபேமிலி எல்லாம் கொண்டவள் தான் நான். சரியா? ஒரு ஒரு சில இதால் வந்து நம்மளுக்கு வந்து போயிடுது. அவங்க புரிந்து கொள்ளக்கூடிய காலம் வரும். இப்போ எனக்கு நெருங்கின உறவு அப்படிங்கிறது எங்கள் அப்பா, என்னுடைய தம்பி, இன்னொரு தம்பி இறந்துட்டான். அவனுடைய இதை நான் உங்களுக்கு ஒரு நாள் வந்து அதை வந்து காட்டுறேன். அந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ ஒரு ஒரு ஏதாவது ஒரு இதால் வந்து ஒரு இது போயிடுது. மற்றபடி அடுத்த உறவுகள், அந்த நம்ம செகண்டரி சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, அத்தை பிள்ளைங்க, மாமா, அப்படி எல்லா உறவுகளுமே வந்து எனக்கு வந்து நிறைய இருக்காங்க. எல்லாரும் இப்போவும் ரதி அப்படின்னா பாசமாக இருக்கிற மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க. சரியா? அதனால நம்ம உறவுகள், ஃபேமிலி அப்படின்னோடனே எல்லா நேரமும் எல்லார் வீட்லேயும் நம்ம போய் என்ன பண்ண மாட்டோம், கிடக்க மாட்டோம். அந்தந்த ஒரு நிகழ்வு, ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னு வரும்போது தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அங்கங்கே நம்ம வந்து போவோம். அப்படிதானே? ஸோ அதே மாதிரி தான் நான் அந்த டைமில் வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்த டைமில் வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒருவேளை நம்ம இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், நம்மகிட்ட என்னன்னு இவங்க கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் நானாகத்தான் வந்து ஒதுங்கி இருந்தேன். நான் ஒதுங்கி வந்து இருந்தேன். மற்றபடி யாரையும் யாரும் வந்து நம்மளை வந்து யாரும் என்ன பண்ணலை, ஒதுக்கலை. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சரியா? இப்போ வரைக்கும் நான் பேசாமல் இருக்கிறேன் அப்படின்னா அது வந்து என் அப்பா, அப்புறம் வந்து தம்பி தான். நிறைய பேர் வந்து நீங்கள் ஒரு சில பேர்லாம் சொன்னீங்க, போங்க போய் பேசுங்க அப்படின்னு. உங்களுக்கு வந்து எங்கள் வீட்டில் உள்ள சுச்சுவேஷன்ஸ் அந்த அப்புறம் அவங்களுடைய மைண்ட் தாட் வந்து உங்களுக்கு தெரியாது. ஸோ காலம் கனியும் வரை பொறுத்திருப்போம் அப்படிங்கிறதுனால அதுக்கான தருணத்தை வந்து நான் நோக்கி உட்கார்ந்துட்டு இருக்கேன். சரியா? அவ்வளோதான வெளியே வேற எதுவும் கிடையாது. மற்றபடி எல்லாமே வந்து அழகாக அடுத்தடுத்த நல்ல நிகழ்வுகள் வரும்போது கண்டிப்பாக பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ன மாதிரி எல்லா இதுவுமே என்னுடைய எல்லா உறவுகளும் இருக்குது. இந்த பிரிந்து போன இந்த ரெண்டு உறவுகளும் மீண்டும் வந்து மலரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து நான் இருக்கேன். இப்போ இந்த தருணம் நான் காட்டினேன் இல்லையா, இந்த தருணம்லாம் வந்து நான் வந்து பயங்கரமாக வந்து ஒரு ரசித்து ஒரு ரசித்து பார்த்த ஒரு தருணம் பார்த்துக்கோங்க இந்த தருணம்லாம். ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா காட்டுறேன். சரியா? இது வந்து எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு? அழகே அழகே அடியே அழகே. இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு தாயா வந்து ரொம்ப ஆனந்தம் கொடுத்த ஒரு தருணம். சரியா? ஒரு ஆனந்தம்னா அவ்வளோ பெரிய ஒரு ஆனந்தம். சரியா? அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இது. எல்லாருக்குமே இருக்கும். அதாவது நம்மளுடைய குழந்தை வந்து ஃபஸ்ட்டு பிறந்ததுலேருந்து அதுக்கடுத்து நம்ம குழந்தை வந்து நடந்து அந்த ஒரு நிகழ்வு வந்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம பிள்ளைகளை ஸ்கூலுக்கு சேர்க்கும்போது இது எல்லாமே படிப்படியாக நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்து வந்து நம்ம பிள்ளை வந்து ஒரு பெண்களுடைய பருவங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண். சரியா? பேதை, பெதும்பை, மங்கை. அடுத்தது வந்து மங்கையாக வந்து நம்ம பிள்ளை வந்து ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு மாறும்போது அந்த தாய் தகப்பன் ரெண்டு பேருடைய மனசுலையுமே வந்து அடுத்த கட்ட நிலைக்கு, அதாவது ஒரு பாதுகாப்பான ஒரு சேஃப் ஜோனுக்குள்ளேயும் நம்ம பிள்ளைகளை வந்து வளர்க்கக்கூடிய ஒரு நிலை, அதற்கான ஒரு தனி அப்படி நிறைய விதமான கனவுகள், கற்பனைகள் அப்படிங்கிற நிறைய ஒரு வட்டத்துக்குள்ள வந்து நம்ம போயிடுவோம். ஸோ அந்த விதமான ஒரு நெருடல் எனக்கு இருந்துச்சு. நான் வந்து அப்போ ஸ்கூலில் இங்கே தூத்துக்குடி ஸ்கூலில் ஜாயின் பண்ண டைமு. அப்போ எங்கள் பெரியம்மா ஸ்கூலில் படிச்சிட்ருக்கா. அப்போது தூத்துக்குடி தஸ்னேவி ஸ்கூலில். அப்போ வந்து எங்கள் பெரியம்மாட்ட தான் கால் பண்ணி ஸ்கூல்லேருந்து சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மாட்ட ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா எங்கள் பெரியம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. பெரியம்மாவுக்கு கால் பண்ணிவிட்டு அப்புறமா எனக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சொல்கிறாங்க, ஒரு 3:30 இருக்கும். ஆமாம், மத்தியானங்கான ஒரு 3 மணி இந்த மாதிரி சொல்கிறாங்க. சொல்லும்போது எனக்கு வந்து அந்த நியூஸை கேள்விப்பட்ட உடனே தன்னாலேயே வந்து ஆனந்த கண்ணீர், அப்படி ஒரு கண்ணீர். எத்தனை பேர்லாம் இந்த ஃபீலை வந்து நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அது கண்டிப்பாக அந்த பெண் குழந்தையை பெற்றவங்களுக்கு அந்த ஃபீல் வந்து கண்டிப்பாகவே வரும். அவ்வளோ ஒரு அழுகு எனக்கு அப்படியே என்ன சொல்லனே தெரியாத அளவுக்கு வந்துச்சு. பக்கத்தில் இருக்க டீச்சருடைய கையை அப்படியே பிடிச்சிட்டு அப்படியே நான் பானோமா அப்படின்னு இங்கிலீஷ் டீச்சர் இருந்தாங்க, இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அவங்களுடைய கையை அப்படியே பிடிச்சிட்டு அவ்வளோ ஒரு ஆனந்த கண்ணீர் எனக்கு வந்து வந்துச்சு. 3:30 மணிக்கு அதுக்கப்புறம் 4:10க்கு ஸ்கூல் விட்ட பிறகு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லோரும் உட்காந்துருந்து அந்த பேசிட்டு அவளை வச்சுங்கும்போது அந்த இது அந்த ஆனந்தம் எல்லாம் அந்த உட்கார்ந்துருந்து பார்க்கும்போது நம்ம அனுபவிக்கும் போது தான் தெரியும். இதெல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு சொன்னால் தெரியாது. சொல்லுவாங்க இல்லையா, முன்ன பின்ன செத்தா தான் சுடுகாடு தெரியும் அப்படின்ன மாதிரி.
அதே மாதிரி சொல்லுவாங்க, அம்மாவுடைய அருமை தெரியணும் அப்படின்னா குழந்தைங்கள் வந்து தாயாகும்போது தான் அந்த வலி தெரியும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் விட அது பிள்ளைங்களும் அவங்கவுங்க பிள்ளைங்க அந்தந்த ஸ்டேஜுக்கு வரும்போது அவங்க அந்த ஃபீலை உணர்வாங்க இல்லையா? அப்போ கண்டிப்பாக வந்து அந்த ஃபீல் வந்து வேறு லெவலில் இருக்கும். இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் எடுத்த போஸ் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் இறக்கி காட்டுறேன். ஏம்மா, இது வந்து கொஞ்சம் ஸ்டாண்டு இதே தாழ்வாக தான் இருக்குது. சரி, ஓகேவா? இப்போ வந்து காட்ட உங்களுக்கு வந்து அழகாக இருக்கும். எனக்கு வச்சு வச்சு காட்டுறதுக்கு பயங்கரமாக அந்த இது பாக்ஸு. அச்சோ அச்சோ அச்சோ, விழுந்துட்டு நண்பர்களே, விழுந்துட்டு. ஸ்டாண்டு எடுக்கிறதுக்குள்ள விழுந்துட்டு இருக்கு. சரி. இன்னும் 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 தாழ்த்த வேண்டும். சரி, ஓகேவா? தாழ்த்தியாச்சு. சரியா? தாழ்த்தியாச்சு. அடுத்ததுக்கு போகலாமா? இதுதான் பா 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 அவ்வளோ மெமரிஸ்னா மெமரிஸ் அப்படி சொல்லணும். எங்கள் அப்பாவை எல்லாம் பார்க்கணும்னு சொன்னீங்க இல்லையா? எங்கள் அப்பாவை பாருங்கள், எங்கள் அப்பா எங்கே இருக்காங்கன்னு. இதுதான் மீசக்கார நண்பா, உனக்கு ரோஷம் அதிகந்தா, ரோஷம் அதிகந்தான், அதை விட பாசம் அதிகந்தான். இது வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் எப்படி இருக்கோம் பாருங்க. 2016, சரியா? 2016. அப்போ வருஷம் கரெக்டாக இப்போ 2025ஆ, 9 வருஷம் ஆகுது. இதில் எங்களுடைய ஃபேஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து welcome பண்ணுறதுக்காக நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருப்போம். கேண்டிட் பிக்சர் இது வந்து எங்களுக்கு தெரியாது, கேமராமேன் வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து கொட்டு, சரியா? மாமா, தாய் மாமா கொண்டு வருவாங்க இல்லையா, கொட்டு. அப்புறம் வந்து வரும்போது, வீட்டுக்கு வந்து வரும்போது எங்கள் பாப்பா வந்து வியர் பண்ணியிருக்க ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ்ஸு வந்து அவளுக்கு நான் தான் இந்த ட்ரெஸ் வந்து தைச்சிருந்தேன், பார்த்துக்கோங்க. 8th standard படித்தா அப்போ. பக்கத்தில் இருக்கிறது என்னுடைய தம்பி ஒய்ஃபு. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அடுத்து அடுத்து இதெல்லாம் காமிக்கிறேன். இது எல்லாமே ஒரு ஒருத்தராக நம்ம ரிலேஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு தட்டு கொண்டு வருவாங்கல்ல, அந்த தட்டு கொண்டு வர்ற ஈவெண்ட் இது எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து ப்ரேயர்லாம் பண்ணி பண்ணாங்க. ப்ரேயர்லாம் பண்ணி தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்து ஃபங்க்ஷன்ஸ் வந்து போச்சு. அதுக்கடுத்து அடுத்து எங்கள் ஸ்கூல்லேருந்து வந்திருந்தாங்க. எங்கள் ஸ்கூல்லேருந்து, சரியா? இது வந்து எங்கள் அண்ணன், எங்கள் பெரியப்பா மகன், மூத்த மகன் எங்கள் அண்ணன். இப்போ எல்லாமே உங்கள் பிள்ளைங்க எல்லாமே பெரிய பிள்ளைங்களாயிட்டாங்க. இது வந்து எங்கள் மைனி, எங்கள் அண்ணன் ஒய்ஃபு. நம்ம வீட்டு பால் காய்ப்பு ஃபங்க்ஷன் எல்லாத்துக்குமே வந்து வந்திருந்தாங்க எங்கள் அண்ணன். ஓகேவா? இதில் வந்து நம்ம தம்பினாலும் பெரியப்பா பையன், அதுக்கப்புறம் பெரியம்மா பையன் எல்லாருமே சேர்ந்து வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஃபங்க்ஷனுக்கு வந்து வந்திருந்தாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து எங்கள் அப்பு, எங்கள் அப்புவும் எங்கள் அம்மாவும். அவங்களுடைய ஃபேஸில் வந்து ஆனந்த கண்ணீரை பாருங்கோ. This is my தம்பி ஃபேமிலி 10 இயர்ஸ்க்கு முன்னாடி, சரியா? 10 இயர்ஸ்க்கு முன்னாடி. இப்போ எல்லாம் டோட்டலாகவே எல்லாருமே ஃபேஸ்லாம் மாறி அவங்களுடைய பிள்ளை எல்லாமே பெருசாக மாறி இருப்பாங்க. அப்புறம் வந்து இது வந்து அவளுக்கு வந்து ஒரு டாலர் செயின், 5 பவுனில் ஒரு டாலர் செயின் போட்டாங்க. அப்போ போடும்போது தம்பி பொண்டாட்டி போட்டது. இதுதான் என்னோட சின்ன தம்பி, மிலிட்ரியிலேருந்து இறந்துட்டான் இல்லையா, அந்த சின்ன தம்பி. இது வந்து இவளுடைய ஃபோட்டோ. இதில் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே முக்கியமாக ஒரு இது காட்ட போகிறேன், சரியா? என்ன அப்படின்னா எங்களுடைய ஃபேவரெட் யார் அப்படின்னா இது எங்கள் பெரியம்மா பையன். இது எங்கள் பெரியம்மா பையன். இப்போ வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. அமெரிக்காவா கனடாவா மறந்து போச்சு நண்பர்களே, இருக்காங்க. இது அடுத்த அண்ணன். இதெல்லாம் வந்து எனக்கு அண்ணன்கள். அடுத்தது வந்து இது தம்பி. இது வந்து பெரியம்மா பையன். இது ஒரு தம்பி. அப்புறம் இது வந்து சித்தி பையன். இவன் பேங்க்ல, சித்தி மருமக வந்து பேங்க்ல மேனேஜராக இருக்கா. அப்புறம் இங்கே பாருங்க போஸை எப்படி அழகா இருக்குன்னு என் பாப்பாவை பாருங்க. போஸ் கொடுக்கறதுல இவளை மிஞ்சிக்க ஆளே கிடையாது நண்பர்களே. அந்த அளவுக்கு செம்மையாக வந்து போஸ் கொடுப்பா. இன்னும் வந்து நிறைய ஃபேமிலி மூமெண்ட்ஸு. அதுக்கப்புறம் நம்ம ஃபேவரட் தலை கூட, தலை இருக்கார் இல்லையா, தலை வந்து எங்களுடைய ஃபேவரட் ஹீரோ அன்றும் இன்றும் என்றும் அப்படின்ன மாதிரி. ஸோ அவருடைய அந்த ஃபேவரட் நம்ம தலை கூட உள்ள பிக்சர் இருக்குது. அது இன்னும் நிறைய எங்கள் ஃபேமிலியில் வந்து நாங்கள் எடுத்த மெமரபிள் பிக்சர்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதை வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து என்னுடைய அடுத்த வீடியோவில் அழகாக காட்டுறேன், சரியா? தலையை மட்டும் லேசாக உங்களுக்கு காட்ட வாய்ப்போம் வேணாம். தலையை வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் சூப்பராக வந்து பாருங்கள், ஓகேவா?